ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மானைமுத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. கடக ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பலன்கள். முதல்ல என்னுடைய கடகராசிக்கான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் அஷ்டமச்சனியினுடைய முடிவு அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் அந்த வெற்றியினுடைய தொடர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு வெற்றி தான், வெற்றி தான், அதில் மாற்றமே இல்லை. வெற்றி அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. கடகம் வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் பழைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை ஒரு முறை நீங்கள் லைட்டாக நீங்கள் ஒரு சிந்தனைக்கு ஓட்டுனீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது தெரியும். ஏன்னா கடினமான சோதனையில் கடந்து வந்திருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு அஷ்டம சனி அப்படின்ற ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருந்தது. ஸோ யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, எந்த இடத்துலேருந்து எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும், நம்ம அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு படிப்பினை யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தான். கசப்புகளை விட்டுடுவோம். நல்லவர்கள் தீயவர்களாகலாம், தீயவர்கள் நல்லவர்களாகலாம், அது காலத்தினுடைய ஒரு அமைப்பு. ஆனால் யார் எப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். ஸோ எப்போ நீங்கள் எப்போவுமே எப்படி கவனமாக நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் சனி பகவான் காமிச்சிருப்பார். ஸோ இது வந்து அஷ்டமச்சனி அப்படின்னு நீங்கள் பார்க்க வேண்டியதில் நமக்கு நடந்த நல்ல அனுபவங்களாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு நல்ல விஷயமா தெரியும். இந்த வரக்கூடிய வருஷம் வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடம் புதன்கிழமை உத்திராட நட்சத்திரத்தில் பவகரணத்தில் பிரதமை திதியில் ஹர்ஷணம் நாமயோகத்தில் புத்தாண்டு பிறக்குது. முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். கடகராசிக்கு பொறுத்த வரைக்கும் என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நன்மைகளுமே கடகராசிக்கு நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்காத லாபம் உண்டு, நீங்கள் எதிர்பார்க்காத தன வரவுகள் உண்டு, அதிர்ஷ்டம் உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடத்தில் கடகராசியை பொறுத்த வரைக்கும். ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடம் கடகராசிக்கு கிரக பெயர்ச்சிகள் எப்படி இருக்குது? நான்கு கிரக பெயர்ச்சிகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருட கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது. இந்த வருட கிரகங்களை ஒட்டி தான் நம்ம வருட பலன்கள் அப்படிங்கிறத எடுக்கிறோம். வருட பலன்கள் அப்படிங்கிறது பன்னெண்டு மாதத்துக்கு முழுமையாக நடக்கும். ஸோ இந்த வருட கிரகத்தை பொறுத்த வரைக்கும் முதன்மையான கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா குரு. ஒரு வருடத்துக்கு ஒரு ராசி மாறக்கூடிய இந்த குரு பகவான் தான் வருட கிரகத்தில் சுப பலன்களை தீர்மானிக்கக்கூடியவர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சனி பகவான். இவர் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ராசியில் இருக்காங்க.
பொறுமையாக நகர்றாங்க. இருக்கிறதுலே பெரிய கிரகம் அப்படின்ற சனி தான். அசுப கிரகம்னு சொன்னாலும் அவங்க நிறைய நன்மைகளை கொடுக்குறாங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் மாரகாதிபதியான சனி பகவான் உண்மைதான். ஆனால் அவர்கள் நல்ல ப போதனைகளை உங்களுக்கு கடந்த வருஷங்களில் கொடுத்துருக்காங்க. ஸோ சனி பகவானுடைய இந்த வருட அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பாக்கியஸ்தானம்ன்ற ஒன்பதாம் இடத்துக்கு சனி பெயர்ச்சியாகி போகிறாங்க மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று. இந்த ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் எப்போ பயிற்சி ஆனாலும் சரி, எந்த ராசிக்கு ஆனாலும் சரி, பதவி உயர்வுகள் உண்டு. நீங்கள் இருக்க பொசிஷன்லேருந்து அடுத்த பொசிஷனுக்கு போவீங்க. அது ஜாப்பாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், அல்லது எந்த ஒரு இடமா வேணாலும் இருக்கலாம். சரி, வேலையில் ப்ரொமோஷன் சொல்லிட்டீங்க, குடும்பத்தில் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாயார் தாயாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ப்ரொமோஷன் தானே. திருமணமான பெண் அப்படிங்கிறது மனைவி, குழந்தை தரிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து தாய். ஸோ இந்த குடும்பத்தில் யார் யாருக்காவது குழந்தை வேணும் அப்படின்னு வெயிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக ஒரு தாய்மை அடையக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக உண்டு கடகராசிக்கு. ரெண்டாவது விஷயம், அங்கே கேது இருக்காங்க. ரெண்டாம் வீட்டில் கடகராசிக்கு கேது இருக்காங்க. இந்த இடத்துல நான் எச்சரிக்கை கொடுக்குறேன், கேது அப்படின்ற ஒரு பிளானட் பொறுத்த வரைக்கும் சைலண்ட் கில்லர். கேது இருக்குனாலுமே நம்ம அந்த இடத்துல எச்சரிக்கையாக இருக்கணும். ரெண்டாம் இடம்ன்ற குடும்பஸ்தானத்தில் கேது இருக்காங்க. ஸோ குடும்பத்துக்குள்ளே கவனம். கரு உண்டாயிடுச்சுன்னா ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். இப்போ ப்ரெக்னன்சி ஆகிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா கேது அதனுடைய ஆதிக்கத்தை வந்து காமிச்சிட்டு போயிடக்கூடாது. ஸோ கருத்தரிப்பது உறுதி, அதுவுமே கேதுவுடைய ஒரு அமைப்பு தான். ஆனால் அதில் சில பிரச்சனைகளையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்றத நம்ம எதிர்மறையாக சொல்லலை, ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறோம். அடுத்து குரு பகவானுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில். இதை பொறுத்த வரைக்கும் விரயகுரு அப்படிம்பாங்க. விரயகுரு அப்படிங்கிறது ஒரு மோசமான அமைப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. விரயகுருனால என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீண்ட தூர பயணங்கள் போகிறது விரயகுரு தான். பயணங்கள் மூலமாக லாபம் அடையிறது விரயகுரு தான். நீண்ட தூர பயணத்தின் மூலமாக தொழிலை வளர்ச்சி அடைய செய்கிறதும் விரயகுரு தான். விரயகுரு தான் நல்ல தூக்கத்தையும் கொடுக்கும், நிம்மதியான தூக்கத்தையும் விரயகுரு தான் கொடுக்கும். கடகராசிக்காரங்களே எப்பவுமே படுத்த உடனே தூங்கக்கூடிய ஒரு நபர்கள் தான். இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடத்தில் கவலைகளை மறந்து சந்தோஷமாக தூக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டா இந்த கடகராசிக்கு நிச்சயமாக அது இருக்கும். ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கிரக அமைப்புன்றது ரெண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடம்ன்ற பாக்கியஸ்தானத்தில் சனி, பன்னெண்டாம் இடம் என்ற விரயகுரு. ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குருவினுடைய பார்வை அப்படின்ற ஒரு அமைப்பு என்ன நன்மைகளை ஏற்படுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நாலாம் வீட்டை குரு பகவான் பார்க்குறாங்க. நாலாம் வீடு அப்படின்றது சொத்து, சுகம், சேர்க்கை, உடல் ஆரோக்கியம், சொந்த பந்தம், இந்த விஷயங்கள்லாம் சுட்டி காட்டும். உங்களுக்கு சொந்த பந்தத்துக்கிட்ட ஒரு மதிப்பு மரியாதைகள் ஏற்படும். இது வரைக்கும் நம்மளை ஒதுக்கி வச்ச மாதிரியே தெரியும், அவங்களாம் நம்மளை ஒதுக்கிட்ட மாதிரியே தெரியும். பொதுவாக கடகராசியினுடைய குணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே சொந்த பந்தத்தை நிறைய அனுசரிப்பாங்க, சொந்த பந்தம் வேணும்னு நினைப்பாங்க.
அதாவது ஒரு சொந்தக்காரங்க வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள உபசரிக்கிறதுல கடகராசி அடிச்சுக்கவே முடியாது. ஸோ உணவு உணவு சார்ந்த விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் கடகராசி தான் ரொம்ப டாப் மோஸ்ட்டாக இருக்கும். ஒரு சமைக்கிறாங்க அப்படின்னா சமைக்கிற இடத்துல கடகராசி தான் இருப்பாங்க, பரிமாறுற இடத்துல கடகராசி தான் இருப்பாங்க, மற்றவங்களை உபசரிக்கிற இடத்துல கடகராசி தான் இருப்பாங்க. அவங்க கையில் ஒரு டம்ளர் தண்ணி சாப்பிட்டா கூட அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும் கடகராசிக்காரங்கள்ட்ட. அப்படிப்பட்ட நீங்கள் உங்களுக்கு வந்து சொந்த பந்தத்தின் மீது பாசங்கள், ஒரு தேடல்கள் அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்கும். சொந்த பந்தத்துக்கிட்ட ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு உருவாகும். ஏன்னா குரு பகவான் நாலாம் வீட்டை பார்க்குறாங்க. நாலுன்ற சொந்த பந்தத்துக்கு முன்னாடி உங்களுக்கு மதிப்பு மரியாதைகள் அதிகமாகும். அதே மாதிரி ஒரு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சிகள் நடக்குது அப்படின்னா உங்களை முதன்மைப்படுத்துவாங்க. உங்கள் குடும்பத்திலையும் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நிச்சயமாக நடக்கும். நாலுன்றது வீடு, குரு பார்வைன்ற சுப நிகழ்ச்சி. அப்போ உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் நிச்சயமாக ஒரு வீடு கட்டி பால் காய்ச்சறதா இருக்கலாம், அல்லது ஒரு பெண் ருதுவாகிறதா இருக்கலாம், அல்லது பெண்ணுக்கு ஒரு சடங்கு வைக்கிறதா இருக்கலாம், ஒரு பெண்ணுக்கு சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுத்துறதா இருக்கலாம், அல்லது திருமணமாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு சுப நிகழ்ச்சிகள் உங்கள் குடும்பத்தில் நடந்தே தீரும் இந்த கடகராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு நாலாம் இடத்துக்கு குரு வந்தாலும் சரி, நாலாம் இடத்துக்கு குரு பார்த்தாலும் சரி, குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும் அப்படிங்கிறது உறுதி. அந்த சுப நிகழ்ச்சிக்கு என்னவா இருக்கும் அப்படின்றது உங்கள் சுய ஜாதகம் தான் முடிவு பண்ணணும். அது நீங்கள் விருப்பப்பட்ட விஷயமா இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்கு அஷ்டமச்சனி முடிஞ்சிருக்கு. சனி பகவான் தன்னுடைய பயணத்தை முடிச்சு போகும்போது ஏதாவது நல்ல பலன்களை கொடுத்துட்டு தான் போவார். அப்படிங்கிறதுனால உங்கள் வாழ்க்கைக்கு நீண்ட நாளுக்கு தேவையான ஒரு நல்ல விஷயத்த நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்ல. நாலாம் இடத்தாங்க படிப்பு. படிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு. படிப்பு முடிச்சுட்டேன் சார் அப்படின்னு சொன்னாலும் புதுசாக ஏதாவது படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புதுசாக ஒரு மொழியை கற்றுக்கிறதா இருக்கலாம், புதுசாக ஒரு ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களை கற்றுக்கிறதா இருக்கலாம். நம்ம வந்து படிப்பு மட்டும்தான் படிப்புன்னு எடுத்துக்க வேண்டியதில்லை, எதை கற்றுக்கிட்டாலும் அது கல்வி தான் கல்வி. ஸோ ஏதோ ஒரு கல்வி அப்படின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த கல்வியின் மூலமாக ஒரு லாபம், ஒரு வெற்றி, ஒரு தொழில் வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயம் உருவாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சனி பகவான் நாலாம் வீட்டை மட்டும் பார்க்கல, நாலு ஆறு எட்டுன்ற மூணு பாகங்களையும் பார்க்குறாங்க. ஸோ இதனால் தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்கள் மார்ச் மாதத்துக்கு பிறகு. அந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மார்ச் மாதத்துக்கு பிறகு வருது, அதை பயன்படுத்தி செய்யுங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு ராசிக்கு பாகிஸ்தானத்தில் சனி பகவான் இருக்காங்க, அதனாலையும் கூட உங்களுக்கு தொழில் அப்படின்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டு. இது வரைக்கும் ஜாப்பில் இருக்கீங்கன்னா அந்த ஜாப்பை முடிச்சுட்டு தொழில் ஆரம்பிங்க. அந்த ஜாப் எதுக்காக நீங்கள் கற்றுக்கிட்டீங்களோ அதே கூட நீங்கள் தொழிலாக வைக்கலாம். ஒரு சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எட்டாம் வீட்டு ராகு பகவான் என்ன செய்வார்? இது மறைவு ஸ்தானம்.
ராகு எட்டாம் வீட்டில் இருக்கும்போது கெடுதல் செஞ்சிருவாரோன்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எட்டாம் வீட்டு ராகு கெடுதல் செஞ்சால் அது வந்து சமுதாயத்தின் முன்னாடி ஒரு அசிங்கம் அவமானங்களை ஏற்படுத்திடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் உங்களுக்கு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த எட்டாம் வீட்டில் இருக்க ராகுவை ராசியில் இருக்க பன்னெண்டாம் வீட்டில் இருக்க குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை பார்த்துறாங்க. ஸோ இந்த அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தன வரவுகளை ஏற்படுத்தும், பொருளாதார லாபங்களை ஏற்படுத்தும், உழைக்காத வருமானம், உயிர் சொத்து, பரம்பரை சொத்து, பூர்வீக சொத்து இதெல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. நீங்கள் வராதுன்னே நினச்சிட்டு இருப்பீங்க, அந்த சொத்து திடீர்னு உங்கள் பேருக்கு மாறி நிற்கும். அதுக்கான அமைப்பு வந்து கிரகம் தான் கொண்டு வரும். கிரகம் நிறைச்சா எதையும் செய்யலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கடகராசிக்கு நிச்சயம் உண்டு. மொத்தமாக சொல்கிறேன், கடகராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பொற்காலமே பொற்காலமே அப்படிங்கிறதுல எல்லளவு மாற்றம் இல்லை. உங்களுக்கு கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டு குரு விரைய குரு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி நல்ல தசாபுத்திகள் நடந்தது அப்படின்னா இடமாற்றங்களை கொடுக்காது. இடமாற்றம் இருக்கும்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. நாலாம் வீட்டை குரு பார்த்துட்டதுனால கடகராசிக்கு இடமாற்றம் இருக்காது. ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்த்துட்டாரு அப்படின்ற ஒரே காரணத்தினால உங்களுக்கு எதிரிகள் இருக்க மாட்டாங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் எதிரிகளுடைய தொந்தரவு பெரிய அளவில் இருந்திருக்கும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியிலேருந்தே இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியெல்லாம் உங்களுக்கு வந்து எதிரிகள் தொந்தரவுல தான் நீங்கள் சமாளிச்சிருந்திருப்பீங்க. ஆனால் நான் உறுதியாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து பாருங்கள், எதிரிகள் இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போயிடுவாங்க. இப்படி ஒருத்தர் இருந்தாரா அப்படின்னு தேடினா கூட கிடைக்க மாட்டாங்க. அவங்க அவங்கள பார்த்து நீங்கள் பயந்தது போக உங்களை பார்த்து அவங்க பயப்பட வேண்டிய காலகட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் கல்வி ரொம்ப அற்புதமாக இருக்குது. நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க கடகராசிக்காரங்க, யாராக இருந்தாலும் சொல்கிறேன், நிறைய மார்க். அதாவது உங்களுக்கு வந்து படிப்பு நாலாம் இடம் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலே சரியில்லை அப்படின்னு சொன்னால் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த கோச்சார கிரக அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு படிப்பை உயர்த்த தான் செய்யும். இந்த வருடம் நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க அப்படின்றது கேரண்டி, உறுதியான ஒரு விஷயம், மாற்றமே இல்லை. அதே மாதிரி நீட் எக்ஸாம் எழுதுகிறவங்க எட்டாம் வீட்டை குரு பார்க்குறாங்க. அதே மாதிரி ஆராய்ச்சி படிப்புகள் படிக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு வெளியில் வருவீங்க. படிப்பு ஏற்கனவே இந்த அஷ்டம சனியில் தடையாக இருந்திருக்கும். படிப்பு ஒரு தொழில் கல்வி படிச்சிருந்தீங்கன்னா அந்த தொழிலை பதிவு பண்ணணும் இல்லையா? அந்த தொழிலை பதிவு பண்ணும்போது ஏதாவது ஒரு எழுத்து பிழை இருக்குது, இல்லை அந்த பேப்பர் கிடைக்கல, இந்த பேப்பர் கிடைக்கல, இப்படிலாம் சொல்லி உங்களை அலக்களிச்சிருப்பாங்க. இந்த அலைக்கழிப்புக்கு மீறி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ நீங்கள் அதை அடைவீங்க. அதன் மூலமாக எதிர்காலத்தில் வெற்றியும் அடைவீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு வெற்றி தான், படிப்பை பொறுத்த வரைக்கும், தொழிலை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரெண்டு கடகராசி அப்படின்னு எடுத்துக்கும் போது பூனை இருக்குது இல்லைங்களா, பூனைக்கு வந்து உணவு வைங்க. ஏன்னா உங்கள் ராசியினுடைய அதிர்ஷ்டமே அதுதான். தந்தை வயது உள்ளவங்களுக்கு உதவி செய்யுங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை இன்னும் பன்மடங்காக்கி காட்டும். நீங்கள் கடக ராசியாக இருந்தாலும் சரி, கடக லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு யோகமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு முறை நீங்கள் வந்து உங்கள் ஜோசியர்களை அணுகி பார்த்துக்கோங்க. ஏன்னா யோகம் இருக்குது, அந்த யோகத்தை பெருக்கிக்கணும், அந்த யோக வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும். ஸோ அதுக்காக சொல்கிறோம், தொழில் ஆரம்பிக்கணும், தொழில் ஆரம்பிக்கலாம், தொழில் ஆரம்பித்தா வெற்றி உண்டு. படிக்கலாம், படிக்கணும், படித்தால் வெற்றி உண்டு. அதே மாதிரி தொழில் ஆரம்பிங்க, நல்லபடியாக படிங்க, நல்ல ஒரு வெற்றி அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஈட்டுங்க அப்படின்ற ஒரு வாழ்த்துக்களோடு ஆரம்பித்தோம். வாழ்த்துக்களோடு நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.